உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன் ஆண்டவரே. பொதுக்காலம் முதல் வாரம், புனித தேவசகாயம் மறைசாட்சி நினைவு. மறையுரை சிந்தனை. பசித்தவருக்கு உணவுதான் நற்செய்தி. காணாமல் போன பொருளை கண்டடைந்தால் அவருக்கு அது நற்செய்தி. நிம்மதி இழந்தவன் அதை திரும்பப் பெற்றால் அது அவருக்கு நற்செய்தி. நோயாளி குணமடைந்தால் அவருக்கு அது நற்செய்தி. விவசாயிக்கு நல்ல மழை பெய்தால் அது நற்செய்தி. விளைபொருளுக்கு நல்ல விலை கிடைத்தால் அது நற்செய்தி. இப்படி ஒவ்வொருவருக்கும் நற்செய்தி அளிக்கிற ஆற்றலிருந்தும் சில பேர் தீய செய்திகளையே அறிவிப்பர். நோயாளியை பார்க்க வருபவர் பிழைக்க மாட்டான் போலையே என்று அவநம்பிக்கையை விதைப்பர். சிக்கலில் தவிக்கிறவரிடம் போய் தவறுகளை சுட்டிக்காட்டி வேதனையை விதைப்பர். நம்பிக்கையை விதையுங்கள். குடுகுடுப்புக்காரரை பாருங்கள். விஞ்ஞானத்தில் டாக்டர் பட்டம் வாங்கியா அவர் கணிக்கிறார்? நல்ல காலம் பொறக்குது என்று வீட்டு வாசலில் நள்ளிரவில் வெளிச்ச விதைகளை விதைத்துவிட்டு போகிறார். அவர்களுக்கு இவர் எவ்வளவோ மேல்.